Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சூப்பர் ஹிட் சீரியலாக போன காற்றுக்கென வேலி இப்போ வரைக்கும் நம்மளோட மனசில் அந்த சீக்வன்ஸ், அந்த எபிசோட்ஸ் எல்லாமே ஆம், அடிக்கடிக்கு பார்க்க வைக்கிற ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஹீரோ வந்திருந்தாலும் எல்லார் மனசுலையும் ரொம்பவே இடம் பிடிச்சிட்டாரு. இந்த பேர், அதாவது வெண்ணிலா அண்ட் சூர்யா அப்படிங்கிற பேர் வந்து எல்லாரோட ஃபேவரட் பேர் அப்படின்னு சொல்லணும். அந்த சீரியலுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த வாய்ப்பு நம்ம சுவாமிக்கு வந்தது. மெயின் காரணம் காற்றுக்கென வேலி அப்படின்னு சொல்லணும். அதில் அவரோட நடிப்பை பார்த்து தான் அப்படின்ட்டு. இதில் இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வெண்ணிலா அண்ட் சூர்யா, இவங்க வந்து சுவாமி பிரியங்காவா இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அஹ் நம்மளோட சுவாமிக்கு நம்மளோட பிரியங்கா வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. அஹ் ஒரு சில விஷஸ்லாம் நம்ம எதிர்பார்ப்போம், இவங்கெல்லாம் விஷ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பார்க்குற ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பர்சன் நம்மளோட பிரியங்கா. நம்மளோட சுவாமி பிரியங்காக்கு ஹாப்பி பர்த்டே சுவாமி அனந்தராமன் சொல்லி நம்ம சுவாமி வந்து டேக் பண்ணி அங்கே கொஞ்சம் சின்னதாக ஒரு மூன், ஆஃப் மூன் மாதிரி போட்டிருக்காங்க. கிறிஸ்டல் மூன் சொல்லணும். வெண்ணிலா, வெண்ணிலாவோட வாழ்த்து சூரியனுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அந்த வாழ்த்தை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரி, உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆம், சூரியனுக்கு நிலவோட வாழ்த்து வரலன்னா எப்படி, நிலவோட வாழ்த்து வந்துருச்சு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எஸ், நம்ம சுவாமி அண்ட் பிரியங்கா அவங்களோட ரசிகர்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். சீரியல் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகியும் அவங்களோட நட்பு க ரொம்பவே அழகாக வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு வாழ்த்தே நல்லாவே தெரியுது. Once again happy birthday Swami.